வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N H R C Palani கோயில் சம்மந்தமான தகவல் தான். ஸோ என்ன தகவல் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பழனி கோயிலுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்ற நபர்கள் இந்த டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃப் ஃபைலாக வந்து உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இதுக்கு வந்து அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம். ஸோ பேசிக்காக வந்து இந்து சமய அறநிலையத்துறை பழனி கோயிலோட வரலாறு, அது இது ரிலேட்டடான அப்புறம் பொது அறிவு, இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்து சமய அறநிலையத்துறை நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இதுக்கு முன்னாடி ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு நோட்டிஃபிகேஷனும் வேறு வேறு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. ஸோ மேபி அதை வந்து அந்த பழைய நோட்டிஃபிகேஷன் கேன்சல் ஆச்சு, இல்லை இப்போ வைக்கிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் தாண்டி அதுக்கு அப்ளை பண்ண நபர்கள் இதுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். நான் அதுக்கு பண்ணிட்டேன், இதுக்கு பண்ண தேவையில்ல அப்படின்ற மாதிரி யாரும் நினைக்க வேணாம். தயவு செஞ்சு இதுக்கு போடுங்க. ஏன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. மேபி வந்து அந்த பழசை கேன்சல் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷூராக சொல்ல முடியாது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். மேபி அப்படியும் நடக்கலாம், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இன்டர்வியூ அவங்க கூப்பிட்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ரெண்டு நோட்டிஃபிகேஷனுக்குமே ஒரே டைம், அதாவது ஒரே டைம் மீன்ஸ் ஃபஸ்ட்டு அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு வந்த ஒரு பத்து நாளுக்கு அதுக்கு இன்டர்வியூ, அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பத்து நாளுக்கு இன்டர்வியூ அப்படின்ற மாதிரி கண்டினியூவாக வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை அதை கேன்சல் பண்ணிட்டு இந்த வேக்கண்டில், அதாவது ஒரே வேக்கண்டில் ஒரே நோட்டிஃபிகேஷனில் ஆட் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதனால தான் சொல்கிறோம், பழசு அப்ளை பண்ண அனைத்து நபர்களுமே இதுக்கு எலிஜிபிள் தான். நீங்கள் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணாமல் மட்டும் இருந்துடாதீங்க. வேக்கன்சி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். அதை வந்து ஆட் பண்ணுறாங்க, ஆட் பண்ணலை, அதையும் தாண்டி வேக்கன்சி வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது என்னோடய கம்யூனிட்டிக்கு, என்னோடய போஸ்டிங் தான் எலிஜிபிள் ஆகிற போஸ்டிங்க்கு இந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு போடணுமா அப்படின்ற மாதிரி யாரும் எதுவும் நினைக்க வேணாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஒரு வேக்கண்டாக இருந்தாலும் திடீர்னு வரக்கூடிய நாட்களில் அடுத்து வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம், பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது. ஸோ அப்போது அந்த சமயத்தில் நம்ம வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்போ அப்ளை பண்ணும்போது இப்போ பண்ணுற ஒரே வேலை அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுற வேலையை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகுது ஆகலை அப்படின்றத வந்து அடுத்து வந்து பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நேர்முக தேர்வு தான். நேர்முக தேர்வுக்கு மட்டும்தான் நீங்கள் ரெடி ஆகணும். அதை தாண்டி வேறு எதுவும் ப்ரொசீஜர் அப்படின்றது கிடையாது. நேர்முக தேர்வை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்னென்ன டாபிக்ஸ், அதாவது எது ரிலேட்டடாக கொஷின்ஸ் அப்படின்றது வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்து சமய அறநிலையத்துறை நம்ம TNHRCEயோட ஹிஸ்ட்ரி அது வந்து என்ன அப்படின்றது, அதாவது இந்து சமய அறநிலையத்துறைனா என்ன, அது எதன் கீழே வேலை செய்யுது, அதனுடைய அமைச்சர் யார், இந்த மாதிரி இது மாதிரியான கேள்விகள், இது ரிலேட்டடான, அது இந்து சமய அறநிலையத்துறை சம்மந்தமான கேள்விகள் அப்படின்றது வந்து இடம்பெறும். ஸோ அது வந்து எத்தனை கோயிலை வந்து ஆக்கியபை பண்ணியிருக்கு, எத்தனை கோயிலுக்கு கீழே அவங்க இந்து சமய அறநிலையத்துறை கீழே எத்தனை கோயில் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஒரு கோயில்லையும் என்ன கடவுள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியாக மொத்தமாக அறநிலையத்துறை சம்மந்தமாக அதை எப்போது ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ எப்போ இருந்து இருக்குது, நடைமுறையில் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை அந்த அறநிலையத்துறை சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே கேட்பாங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம மெட்டீரியலில் ப்ரொவைட் பண்ணுறோம். அடுத்து வந்து பழனி கோயில், அதாவது இப்போ நீங்கள் பழனி கோயிலில் தான் போய் அட்டன் பண்ணுறீங்க இன்டர்வியூ அப்படின்ற பட்சத்தில் அந்த கோயிலோட வரலாறு, அந்த கோயிலில் என்ன தெய்வம் இருக்குது, அங்கே என்ன பண்ணுறாங்க, அதனுடைய ஹிஸ்ட்ரி, பழனியோட ஹிஸ்ட்ரி, டோட்டலாக அந்த ஊரோட ஹிஸ்ட்ரி என்னன்றதும் தெரியணும். ஏன்னா அங்கே வந்து எப்போது மாவட்டம் எப்போ பிரித்தாங்க, அங்கே யார் கலெக்டராக இருக்கா, அது எந்த கோயிலுக்கு எந்த இதுக்கு கீழே வரும் அப்படின்ற மாதிரி அதனுடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே பார்க்கணும். அது போக வந்து நடப்பு நிகழ்வுகளும் அறநிலைத்துறையில் நடக்கிற நிகழ்வுகள், அதாவது இப்போ அறநிலைத்துறையில் திடீர்னு ஒரு அமைச்சரை மாற்றிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருக்குல்ல அறநிலைத்துறை சம்மந்தமாக, அந்த மாதிரியான விஷயங்களும் நடப்பு நிகழ்வுகளும் வந்து தெரிஞ்சுக்கணும். நடப்பு நிகழ்வுகள்னால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நடப்பு நிகழ்வு ப்ளஸ் அறநிலைத்துறை சம்மந்தமான நடப்பு நிகழ்வுகள். அதாவது அறநிலைத்துறையில் திடீர்னு ஏதாவது ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம், திடீர்னு வேறு ஒரு விஷயத்தை வந்து அவங்க மாற்றிருக்கலாம். இப்போ வந்து கோயிலுக்குள்ளே எல்லாருமே அர்ச்சகராகலாம், அந்த மாதிரி எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அந்த மாதிரியான இந்த விஷயத்தை யார் வந்து யார் முதலமைச்சராக இருக்கிறப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இது மாதிரியான தகவல்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அறநிலைத்துறை சம்மந்தமான நடப்பு நிகழ்வுகள் அப்படின்றது. அடுத்து வந்து நார்மலாக நடப்பு நிகழ்வுகளும் தெரிஞ்சுக்கணும். அதுவும் ஓரளவுக்கு பார்த்தா போதும். ரொம்ப இன்டெப்த்தாக ஆறு மாதத்துக்கு படிக்கிறேன், ஒரு வருஷத்துக்கு படிக்கிறேன்ற மாதிரிலாம் படிக்க வேணாம். பேசிக்காக இப்போ க கரண்ட்டில் இப்போ எலெக்ஷன் நடந்த மாநிலம் எது, அங்கே யார் ஜெயிச்சா, எந்த கட்சி ஜெயிச்சிச்சு, யார் முதலமைச்சர் ஆனாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சால் போதும். அது இல்லாமல் முக்கியமான பொது அறிவு, பொது அறிவு எந்த அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்றதையும் செக் பண்ணுவாங்க. டோட்டலாக வந்து எல்லாத்தையுமே தான் செக் பண்ணுவாங்க. கொஷின்ஸ் அப்படின்றது இது எல்லாத்தையும் இது சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். இதை தாண்டி ஆறாவதாக அஞ்சாவதாக ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ், அதாவது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ உங்களுடைய சப்ஜெக்ட் நாலேஜ், செல்ஃப் இன்ட்ரோ, இது ரெண்டுமே நேர்முக தேர்வுக்கு மிக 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 முக்கியம். இதுதான் முதல்ல இருக்கும். செல்ஃப் இன்ட்ரோ முதல்ல, அதுக்கப்புறம் சப்ஜெக்ட் நாலேஜ், அதுக்கப்புறம் தான் நம்ம சொன்ன எல்லாமே வரும். ஸோ உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. அதே போல் சப்ஜெக்ட் நாலேஜ், அது என்ன படிச்சிருக்கீங்களோ, டென்த்து படிச்சிருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாலேஜ் இருக்கணும். டுவெல்த்தோ டிகிரியோ எது படிச்சிருக்கீங்களோ அதுக்கு சம்மந்தமான ஒரு ரிலேட்டடான நாலேஜ் அப்படின்றது இருக்கணும். அதை தாண்டி தான் அதுக்கப்புறம் இந்த நாலு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம்ல, இது மிக மிக முக்கியம். இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், நீங்கள் இன்டர்வியூவில் ஹை மார்க் அப்படின்றத வாங்கலாம். இன்டர்வியூவில் உங்களுக்கு இதை மட்டும் வச்சுவே செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வேக்கன்சி இப்போ கொடுத்துருக்கிற வேக்கன் மட்டும் கிடையாது, இதிலேருந்து அப்படியே டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. டபுள் என்ன ட்ரிபிள் கூட ஆகலாம். ஏன்னா இப்போ ஒரு கடந்த மூன்று நான்கு வருடங்களுக்கு மேலே வந்து எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும், அதாவது அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அவங்க இன்னும் ஆள் எடுக்காமல் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்படின்ற பட்சத்தில் மேக்ஸிமம் வந்து டபுள் ட்ரிபிள் கூட ஆகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்துட்டு இது பண்ணலாம் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.